உத்திரமேரூர் வட்டத்தில் திருட்டு வழக்கு ஒன்றில் பத்து மாதங்களாக போலீசாருக்கு டிமிக்கி கொடுத்து வந்த குற்றவாளி கைது. போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியம் ஆனம்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த சதீஷ் என்பவரின் கல்லறவை தொழிற்சாலையில் நடப்பாண்டின் மார்ச் மாதம் காப்பர் பிளேட்டுகள், காப்பர் கம்பிகள், வெல்டிங் மிஷின், பேட்டரி உள்ளிட்ட எலக்ட்ரிக் பொருட்கள் களவாடப்பட்டுள்ளன. இச்சம்பவம் குறித்து உத்திரமேரூர் காவல் நிலையத்தில் தொழிற்சாலை உரிமையாளர் ஆனம்பாக்கம் சதீஷ் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் உத்திரமேரூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் வாலாஜாபாத் வட்டம் அங்கம்பாக்கம் கிராமம் அம்பேத்கர் தெருவைச் சேர்ந்த ஜெயமூர்த்தி, செந்தில் ஆகியோர் கூட்டாக கல் அரவை தொழிற்சாலையில் காப்பர் உள்ளிட்ட பொருட்களை திருடியது கண்டுபிடிக்கப்பட்டது. ஜெயமூர்த்தி என்பவரை கைது செய்த போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய தலைமறைவாக இருந்து பத்து மாதங்களாக போலீசாருக்கு டிமிக்கி கொடுத்து வந்த செந்தில் என்பவரை கைது செய்து உத்திரமேரூர் போலீசார் திருட்டு சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு செந்திலை சிறையில் அடைத்தனர்.